தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
ஏதோ எங்க அவரை அசிங்கப்படுத்துறாங்க, ஐயோ அவரை பேசலாம், அவரை தாண்டா பேசணும். ஐயா karunanidhiயை இப்ப நாகரிகம் இல்லாம பேசிட்டாரு. டேய், அவரெல்லாம் நாகரிகமா பேச சொல்றதே அநாகரிகம்டா, பைத்தியக்கார பயலுகளா. இந்த நாட்டில் அநாகரிக அரசியல் அதை அதனுடைய ஆதி தொடக்கமே அவர் தாண்டா. சண்டாளாங்கன்னு அண்ணன் பாடிட வேணாங்கிறான். ஏன் நான் பாடலை ஐயாத, ஏ பல பாட்டு அடி சண்டாளி உன் பாசத்தாலே பாட்டு இருக்கு. சண்டாளி உன் பாசத்தாலே தம்பி அமீர் அவர்கள் எடுத்து அந்த பருத்தி வீரன்ல பாட்டு இருக்கு. எத்தனை பாட்டு இருக்கு, நான் வேணா அனுப்புறேன், வலையொலியில் இருக்கு, தட்டிப்பாரு. சண்டாளான்னு ஐயா karunanidhi பலமுறை எழுதியிருக்காரு. மனோகரால உரையாடல் எழுதியிருக்காரு. பாச பறவைகள்ல உரையாடல் எழுதியிருக்காரு. சண்டாளானா யாருன்னு நம்முடைய தாத்தா நாமக்கல் கவிஞர் எழுதியிருக்காரு. தாயை பழித்தவன், தந்தையை நிந்தித்தவன், நானோ சண்டாளன், நீதாண்டா சண்டாள், இவனெல்லாம் சண்டாளன் ஒரு பெரிய பா பாட்டு எழுதியிருக்காரு. இருக்கு, நீ எடுத்துப்பாரு. கம்ப ராமாயணத்தில் இருக்குது, கந்த சஷ்டி கவசத்தில் இருக்கு, திருமூலர் தந்த திருமந்திரத்தில் இருக்கு, பைபிள்ல இருக்கு. தமிழ்நாடு இருக்கு. இந்த என்ன அகர முதலில் சண்டாளன் ஒரு பெரிய பாடம் நடத்தி வச்சிருக்கான். சண்டாளன் karunanidhi சண்டாளன் சொன்னது இவ்வளவு வலிக்குதுன்னா, அறுபது நூறு வருஷமா உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடி எங்களை, உலக மொழிகளின் தாய்மொழி தமிழின் பிள்ளைகளை, எங்களை திராவிடர்கள் திராவிடர்கள் என்று நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக சொல்லும் போது எங்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் பாரு. இது அவமானமா இருந்தால் இது ஒரு தேசினத்திற்கு எவ்வளவு பெரிய அவமானம். நீ நல்ல வீரன், எதற்கு தமிழ் புதல்வன் விருது தொகை கொடுக்கிற திராவிட புதல்வன் சொல்லு நீ பார்ப்போம். தகைசால் தமிழர் விருது, தகைசால் திராவிடர் விருது கொடுங்க. எங்க ஐயா நல்லகன்னு கொடுத்தீங்க, இப்ப ஐயா குமரி அனந்தன் கொடுக்குறீங்களா? தகைசால் திராவிடர் கொடுங்க பார்ப்போம். எவ்வளவு பெரிய ஏமாற்று. இந்த மூணு ஆண்டுகள்ல இந்த அரசு பெற்றிருக்கிற அரிய உயரிய பெருமை ஆயிரம் ரூபாய் அரசு என்பதுதான். ஆயிரம் ரூபாய் அரசு. பள்ளிக்கூடத்தை கட்டி சீரமைக்க முடியல. சிற்றூர்கள் தோறும் பள்ளிக்கூடங்களை. நான் பிறந்த என் ஊர்ல சிவகங்கை மாவட்டத்தில் அரணையூர்ல நான் படித்த தொடக்க பள்ளியினுடைய சீரமைப்பை நாங்க செஞ்சோம். எங்க அண்ணங்க ஊர்ல இருக்க அண்ணங்களோடு நான் பணம் கொடுத்து சீரமைச்சேன். ஆனால் இன்னும் இரண்டு வாத்திய ஆசிரியர்களை பணி நியமனம் செய்ய முடியல, போராடிட்டு இருக்கேன். பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்கிற சத்துணவு பணியாளருக்கு சம்பளம் கொடுக்க முடியல. நீ கொழுப்படுத்திட்டு போய் சதுரங்க விளையாட்டு நூறு கோடிக்கு, இப்ப இந்த ஃபார்முலா போர் ஃபார்முலா நாலு அப்படின்னு ஒரு கார் பந்தயம், அது ஐம்பது அறுபது கோடி. இதே அப்போ அறிவு கருவறையாக இருக்கிற வகுப்பறைகளை, பள்ளிகளை, ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுதுங்கிறான். ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க ஒரு ஆகச்சிறந்த பணி கல்வி பணி. அதை கற்கிற பள்ளிக்கூடங்களை சீரமைத்து ஆசிரியர்களுக்கு உரிய ஊதியம் கொடுத்து தரமான கல்வியை தேசத்தின் குடிகளுக்கு கொடுக்க முடியல. கேட்டால் திராவிட மாடல். என்ன மாடல்? என்ன மாடல்? ஏதோ எங்க அவரை அசிங்கப்படுத்துறாங்க, ஐயோ அவரை பேசலாம், அவரை தாண்டா பேசணும். ஐயா karunanidhi இப்ப நாகரிகம் இல்லாம பேசிட்டாரு. டேய், அவரெல்லாம் நாகரிகமா பேச சொல்றதே அநாகரிகம்டா, பைத்தியக்கார பயலுகளா. இந்த நாட்டில் அநாகரிக அரசியல் அதை அதனுடைய ஆதி தொடக்கமே அவர் தாண்டா. வலையொலியில் இருக்கு, தட்டி அனுப்ப முடியாது அக்கா தங்கச்சிக்கு, அவ்வளவு அசிங்கமா இருக்கு. வேணா போட்டு கேட்டுப்பாரு. ஏய், ரஷ்ய புரட்சியாளர் லெனின் சிலையை சாச்சிட்டான். ஒரு மூணு வயசு பையன் தலை மேல ஏறி நின்று ஒண்ணு கடிச்சிட்டான். தட்டி பாரு, படம் இருக்கு. பங்களாதேஷின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் மண்டையில ஏறி அடிச்சு சாச்சிட்டான் சிலையை. ரெவல்யூஷன், புரட்சி. இலங்கையில புரட்சி. ராஜபக்சே அப்பனுக்கு வச்சிருந்தான் சிலை, தூக்கி குப்பையில தள்ளிட்டான். புரட்சி. சந்திரபாபு நாயுடு வந்தாரு, ஜெகன்மோகன் ரெட்டி ராஜசேகர ரெட்டிக்கு வச்சிருந்த சிலையெல்லாம் எங்க கிடக்கு எவனுக்கும் தெரியல. அதே நிலைமை இங்க வரல, நீ பாத்துக்கிட்டே ரொம்ப ஆடுற, நீ ரொம்ப ஆடுற, பதவி திமிரலையும் பண திமிரலையும் ஆடுற. இது ரெண்டும் எனக்கிட்ட இல்லை. அதை உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்றேன், இழக்க எதுவும் இல்லாதவன் இடத்திலே சவால் விடாத. என்கிட்ட இழக்க உயிரை தவிர ஒரு மயிரும் இல்லை. பார்த்து நடந்துக்க, பார்த்து நடந்துக்க. நீ ஒன்னும் கிடையாது. நீ அதிகபட்சமா என்னை என்ன பண்ணி போடுவ? ஜெயில போடுவ. என்னை மாதிரி மகிழ்ச்சியானவன் உலகத்துல இல்லை. ஒரு போன் தொல்லை இல்லை, ஒரு இது இல்லை. நிம்மதியா படிப்பேன், நிம்மதியா குறிப்பெடுப்பேன். எப்ப வெளியில விட்டே வந்து உன்னை கொல்லுவேன், வாச்சு கொல்லுவேன். இப்பவே நான் கேட்கிற கேள்விக்கு எதுக்கும் பதில் இல்லை, எதுக்கும் பதில் இல்லை. ஏதோ பேசிட்டு அலையிற நீனு, பார்த்து பண்ணுங்க. நியாயமாற கவனம். பல சாம்ராஜ்யங்கள் சரிஞ்சிருக்கு, உனக்கு ஒண்ணும் இல்லை. திராவிடம்னா என்னன்னே சொல்ல தெரியல, பாத்துக்க. நீ வைதேக தந்தா படத்துல வந்த விஜயகாந்த் மாதிரி, ஐயா விஜயகாந்த் தெரியுமில்ல, ரெண்டு ரீலுக்கு முன்னாடி செத்துருவாரு. ஆனா ரேவதி அம்மா வந்து அந்த காதலர்கள் காதலியை கூட்டிட்டு வருவாங்க, காதலனையும் காதலியும் ஊரை விட்டு தப்பிக்க விடுறதுக்கு. ஊர் எல்லையில வெள்ளச்சாமி அருவாளோட நிப்பாரு.
அவர் செத்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனா அப்படியே நிப்பார் அருவாளோட. வர்ற வரலாம் ராதாரவி தான் ஊர் மக்கள்லாம் பயந்துக்கிட்டு அப்படியே நிற்பாங்க. கடைசியா ஒரு காத்தடிச்சோன்னு சத்துன்னு விழுவாரு. அப்படி நீ செத்துட்டா ரொம்ப நாளைக்கு முன்னாடி சும்மா ஒரு கத்தியை வச்சு படம் காட்டிக்கிட்டு இருக்கா. ஒரு நாள் நீ விழுவா பாரு, நீ டெட் பாடி. செயற்கை சுவாசம் கொடுத்து ஒன்று உயிர்ப்பிச்சு வச்சிருக்கான், ஆக்சிஜன் சிலிண்டர்ல வச்சிருக்கான். உனக்கு கோட்பாடு இருக்குல்லடா, நீ பெரிய கொம்பாதி கொம்பன் கொள்கையாளன் தானே, ஐயா பெரியார் பேரறிஞர் அண்ணா அவர்லாம் வளர்த்த கொள்கையாளன் தானே. காசு கொடுக்காம கூட்டத்தை கூட்டுறா, கட்சியை கலைச்சுட்டாங்க போறோம் போறோம்டா கூட்டுறா. உன் திராவிட கொள்கை திராவிடம் என்பது ஆ பேசி கூட்டு பார்ப்போம். தலைவனும் தலைவு நீங்க அப்பா முதலமைச்சரும் அமைச்சரும் சேலம் மாநாட்டில் பேசிருக்கும் போது மூணு சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். போய் சமையல் அறையில பிரியாணி கிரியாணி சாப்பாடை தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். எண்ணெய் கேனு சீரக பொட்டலம் அந்த சமயக்காரர் உப்பை கூட வாங்க எடுத்துட்டு போவாங்க. ஐயோ கொடுமை. இவங்க மாநாடு போடும்போது எல்லா இடத்துலையும் வாழை தா வாழை மரத்தை தாரோட வெட்டி வச்சிருது, கரும்பை அப்படியே பலாயிரக்கணக்கில் நட்டுறது. ஏன் பெரியவங்க விவசாய பத்தி உங்க அப்பா அம்மா எனக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா வாழையை தாரோட வெட்டி நடுவியா, கரும்பை வெட்டி நடுவியா? அது விளைய வைக்க எவ்வளவு காலம், அது எவ்வளவு சத்துள்ள உணவுப் பொருள், அதை கொண்டாந்து வீதியில கட்டி என் ஜனம் கூட்டம் முடிச்சு போகும்போது விக்கு விக்குன்னு அந்த தாரை அத்து கரும்பு அத்து கட்டா கட்டிக்கிட்டு கருமம். என்னடா உங்களுக்கு இதுல ஒரு பெருமை இருக்கு?
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.